குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனது திருவடிகளை இறுகப் பற்றியவர்களால் மட்டுமே பிறவியாகிய மகா கடலை நீந்திக் கடக்க இயலும். மற்ற ஏனையோர்க்கு அது சாத்தியம் இல்லை. குன்னக் கதெ 10. பெரவி கடல கடதார பரமனடிய ಕಂಡವಕ್ಕ ಕಡವದು ಕಾಯ ಇಲ್ಲೇ ಕಾಣಾದವಕ್ಕಗ. ಅರ್ಥ, ದೇವರು ಪಾದಗ ಸೇದವಕ್ಕ ಮಟ್ಟುತ್ತ ಪೆರವಿ ಎಂಬ ಮಹಾಸಮುದ್ರವ ಕಡದಾರ, ಕಾಣಾದವಕ್ಕೆಂದ ಕಡವದುಗ ಮುಡಿಯ. ನಣ್ಣಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.